அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா. Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல மும்பை மட்டன் கிரேவி செய்ய போறோம். நீங்க நிறைய டைப் மட்டன் கிரேவி செஞ்சு பார்த்திருப்பீங்க. இதையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மட்டன் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 1/2 கிலோ, பெரிய வெங்காயம் 3, தேங்காய் அரை மூடி, பச்சை மிளகாய் 4, இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா 2 டீஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு, எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், தக்காளி 2, சின்ன வெங்காயம் 15லேருந்து 20. ஒரு குட்டி வாணலி அடுப்பில் வச்சு வாணலி நல்லா காஞ்சதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய், சிறிதளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை ஒரு 10 மினிட்ஸ் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொத்தமல்லி இலைகள், இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் நல்லா சூடானதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் நான் உரிச்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். இதுக்கு பிறகு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இதையும் நல்லா கிளறி விடுறேன். இந்த மசாலா, மட்டன், வெங்காயம் எல்லாம் நல்லா பிரண்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியையும் மட்டனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம், தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா உங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி காரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு 6 to 7 whistle நல்லா வேகட்டும். விசில் நின்னதும் நான் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.